ஏ டிஷில்.
ஏய், என்னடா பால மேல அடிக்கிறா?
தெரியாம பட்டுச்சு, சாரி.
என்னடா சாரி மைதம்மா பூரியா? போடா, பால் கிடையாது, போடா.
ஓஹோ, பிரச்சனை பண்றியா?
ஏய், ஆமாண்டா, போடா.
எங்க அப்பா கூட்டின்னு வந்து வச்சுக்கிறேன்டா உன்னை.
அவன் ஒரு அரைபால் மண்டி, அவன் வந்து நான் கீக்க போறான்.
என்னடா என்னடா பிரச்சனை?
நேனா பால் தூக்கி மேல அடிக்கிறான் நேனா, எதிர் வீட்டுக்காரன்.
எவ்வளவு போய் பத்தியா இருக்கா? நேத்து கூட உங்க அப்பனை டீ வாங்கி கொடுத்தான். என்ன பண்ணிட்டு பத்தியா?
நீ யாரையா டீ வாங்கி கொடு சொந்தியா? எவ்வளவு திமிரா பேசுறான் தெரியுமா?
அந்த பையன் தெல்லாமட்டா பேச மாட்டா.
தெனட்டுல பேசினா விட்டுனமா? மான மரியாதை இல்ல நம்மளுக்கு. வயித்துக்கு சோறு துண்டுற, என்ன துண்டுற?
நேனா வரானுங்க நேனா.
வரட்டும் வரட்டும், இவங்களை உண்டு நின்னு பண்ணிடுறேன்.
கேளுப்பா.
டேய் பாலகுரா,
உன் பையன் எம்எல் தூக்கி அடிக்கிறான், நீனா வந்து ஸ்ட்ரைட்டா பால் கேக்குற.
டேய், எங்க அப்பா எவ்வளவு பெரிய மனுஷன், அவர்கிட்ட தென்னோட்டல பேசுற?
என்னடா பெரிய மனுஷன், நேத்து கூட டீ காசு இல்லாம என்கிட்ட வாங்கி கொடுத்தான்.
ஒரு டீ சொல்லி காட்டியா நீ? இதெல்லாம் நல்லா இருக்குதா?
டேய், என் பையன் மேல பால் வச்சு வச்சுக்கிறான் உன் பையன், அவனை கேட்க துப்பு இல்ல, எங்க வந்து கத்திங்கிற?
ஏய், எங்க அப்பா துப்பு இல்லைன்ட்டியா? அவன அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
என்னடா எங்க அப்பா கை நீட்டி பேசுற?
இங்க பார், தைரியம் தான் எங்க அப்பா மேல கை வை சொல்றா, பாக்கலாம்.
கையை வச்சு பார்க்கணுமா?
ஏய்,
டேய், வாடா போடா.
அப்படியே அடி, இப்படி அடியா?
ஏ அடியா செம காமெடியா இருக்குதுல.
ஆண்டா, சரி வா, அப்படி போய் பால் ஆடலாம்.
டேய் மகனே, இந்தாடி போ. எங்கடா போனனுங்க, ஆளை காணா.
நம்மள சண்டை மூட்டி விட்டு போயிட்டாங்கடா.
அதான்டா அந்த சின்ன பசங்க சண்டையில பெரியவங்க சண்டை போடாதுன்றது.
ஆமா, சின்ன பசங்க சண்டையெல்லாம் தலையிடக்கூடாது.